ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலட்சுமி. இன்னைக்கு சூப்பராக இந்த கோடை காலத்தில் குடிக்கக்கூடிய, உங்களோட உடலோட சூட்டை தணிக்கக்கூடிய சூப்பரான ஒரு ட்ரிங்கோட வந்திருக்கேன். இது ஜல்ஜீரா. நம்ம எல்லோருக்குமே தெரியும், கடையிலலாம் நிறைய நம்ம வாங்கி குடிப்போம். இது நம்ம வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க. புதினா, இதை நான் வந்து மூணு தடவை அலசியிருக்கேன். இதில் மண்ணெல்லாம் இருக்கும், ஸோ நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து மிக்சியில் போடுறேன். இதில் நான் இப்போ என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம் வறுத்திருக்கேன். அந்த ஜீரகம் வறுத்ததை இது கூட மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் வந்து பிளாக் சால்ட் போடுறேன், நார்மல் சால்ட்டு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கலாம், நல்லா அரைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதே நம்ம இப்போது வடிகட்டிக்கலாம். நான் வெல்லம் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நான் அரைச்சதை வடிகட்டி சேர்க்க போகிறேன். இதில் வந்து சின்ன லெமனாக இருக்கிறதுனால ஒரு லெமன் ஃபுல்லாக நான் இதில் புழிஞ்சு சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். கோடை காலத்தில் உங்களோட உடல் சூட்டை தணிக்கிற அளவுக்கு, உங்களுடைய செரிமானத்தை சரி செய்கிற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹோம்மேட் ட்ரிங்க் இது. ட்ரை பண்ணி பாருங்கள்.